அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இது நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஃபுல்லாக அரைச்சி எடுத்துட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அப்படியே டேரெக்டாக மிக்சிங் பவுலுக்கு மாற்றாமல் ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இதை நல்லா சளிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம எவ்வளோ தான் நைஸாக அரைச்சாலும் கொஞ்சம் வந்து அந்த மாதிரி குறகுறப்பாக இருக்குது இல்லைங்களா, அதனால அது ஃபுல்லாக நம்ம சளிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்தோம் அப்படின்னா அதே கப்லேயே 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. கடைகளில வாங்குவோம் இல்லைங்களா, அந்த அரிசி மாவு தான் 2 கப் அளவுக்கு உள்ளே சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரசாரமாக வேணும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக உருக்கி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா எண்ணெய் வந்து லைட்டாக சூடு பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் சாஃப்டாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே தண்ணி அதிகமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா லைட்டாக அரிசி மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுலேருந்து ஒரு பாதி அளவு மட்டும் எடுத்துக்கலாங்க. இப்போ உங்களுக்கு வந்து முறுக்கு மாதிரி வேணும் அப்படின்னா முறுக்கச்சு யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டார் அச்சு இந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. நான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த மாவு எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம உள்ளே இந்த மாதிரி டைரெக்டாகவே சுற்றி விட்டுறலாங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் கடாயாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரே டைம்லேயே எல்லாமே நீங்கள் சுற்றி எடுத்துக்கலாம். சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி சுற்றி விடும்போது ரொம்ப ஹீட்டாக இருக்குது இல்லைங்களா, அதனால மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி சுற்றி விட்டதுக்கப்புறம் நீங்கள் ஹை ஃப்ளேம் மாற்றிக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் இருந்தால் மட்டும்தான் நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம அப்படியே திருப்பி போட்டுடலாங்க. ரொம்ப நேரம் விட்டாலும் ரொம்ப கலர் மாதிரி அவ்வளோவா டேஸ்ட் நல்லா இருக்காதுங்க. இந்த கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு எடுத்துடலாம். பாருங்க, பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்களா, டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மாதிரி வேண்டாம், உங்களுக்கு முறுக்கு மாதிரி வேணும் அப்படின்னா கூட தாராளமாக அந்த அச்சு யூஸ் பண்ணி நீங்கள் முறுக்கு மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஃபுல்லாகவே இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதான் பாருங்கள், மாவு அரைச்சி கஷ்டப்படாமல் ஒரு 10 நிமிஷம் கூட இல்லாமல் டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள்.